பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு முக்கியமாக சர்க்கரை நோய் கொலஸ்ட்ரால் மற்றும் பக்கவாத குடும்ப பின்னணி இருப்பவர்கள் அனைவரும் அவ்வப்போது உடல் பரிசோதனை செய்ய வேண்டும் என்று குரோம்பேட்டையில் உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இயக்குநர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் தெரிவித்தாா் சென்னை குரோம்பேட்டையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டவர்களை விரைவாக சென்று சிகிச்சை அளிக்கும் வகையில் நடமாடும் சிகிச்சை வாகன சேவை துவக்கப்பட்டது இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திரைப்பட இயக்குநர் ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் துவக்கி வைத்தார் பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய ஐஸ்வர்யா ரஜினிகாந்த் பக்கவாதம் வராமல் தடுப்பதற்கு மருத்துவர்கள் நாற்பது வயதிற்கு மேல் உள்ளவர்கள் முறையான மருத்துவ பரிசோதனை செய்வது மிக முக்கியம் என்று கூறினார் முக்கியமாக சர்க்கரை நோய் கொலஸ்ட்ரால் மற்றும் குடும்ப பக்கவாத பின்னணி கொண்டவர்கள் அனைவரும் அவ்வப்போது கட்டாயம் உடல் சோதனை செய்ய வேண்டும் என்றும் நாள்தோறும் உடற்பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என்றும் ஒருவரின் பேச்சில் தடுமாற்றம் வாய்க்கோணல் கை கால் எழமுடியாமல் தவித்தல் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக அதற்கான சிகிச்சை அளிக்கும் சிறப்பு மருத்துவமனையில் சிகிச்சை பெற வேண்டும் நவீன ரத்தநாள அடைப்பு நீக்கல் சிகிச்சை உள்ளிட்ட நவீன சிகிச்சை முறையால் விரைவில் பாதிப்பிலிருந்து மீண்டு வர முடியும் என்றார் ஒரு ஒரு வருஷமும் அக்டோபர் மாதம் வேர்ல்ட் ஸ்ட்ரோக் டே அவேர்னஸ் வந்து பண்ணுது இந்த ஸ்ட்ரோக் அவேர்னஸ் ஏன் பண்ணணும்னா ஸ்ட்ரோக்கு ஒரு கோல்டன் டைம் இருக்கு அதாவது நாலரை மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்பிட்டலுக்கு வந்துட்டா நம்மளால அதை கம்ப்ளீட்டா சரி பண்ண முடியும் இப்போ இன்டர்வென்ஷன் அதாவது இன்டோவாஸ்குலர் ப்ரொசீஜர் வந்ததுக்கு அப்புறம் நம்மளால ஈவன் டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இப்ப பிரெயின் டிஷ்யூ வந்து அலைவா இருக்குன்னா அந்த ரத்தக்குழாயை குழாயை ஓபன் பண்றது மூலமா நம்மளால கண்டிப்பா ஒரு ஸ்ட்ரோக்ல இருந்து ஒருத்தர் சேவ் பண்ண முடியும் ஸோ இந்த அவேர்னஸ் வந்து இட் ஷுட் ரீச் பப்ளிக் அண்ட் திஸ் இயர் ஒரு ஒரு வருஷமும் ஒரு ஈவெண்ட் பண்ணிட்டு இருக்கோம் ஸ்ட்ரோக்காக திஸ் இயர் வி ஆர் லான்ச்சிங் மொபைல் ஸ்ட்ரோக் கேர் அந்த நம்மளோட ஆம்புலன்ஸில் ஒரு டெசிக்னேட்டட் ஆம்புலன்ஸ் ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் இருந்து கால் வச்சு வந்துச்சுன்னா உடனே ரீச் தேர் அண்ட் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் தான் போம் முதல் செட்லேயே ஸ்டார்ட் ஆகிடும் அங்கேருந்து டீம் அலர்ட் ஆயிட்டு மியூசிக் மெடிசன்ஸ்லேருந்து கொடுத்துட்டு இமிடியேட்டாக ஸ்கேன் பண்ணி ரத்தக்கலாய் ஓப்பன் பண்ணுறதா மொபைல் ஸ்ட்ரோக் கேரடா திங் அண்ட் ஆல்சோ இது வரைக்கும் ஸ்ட்ரோக் டைம் தாண்டி விண்டோ தாண்டி வந்தவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தேவ நீட் சப்போர்ட் சப்போர்ட் என்ன மாதிரி இருக்குன்னா அவங்க ஒரு ஃப்ரிக்வெண்டாக ஹாஸ்பிட்டலுக்கு வர மாதிரி இருக்கும் திரும்ப திரும்ப டெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும் ரீஹாபிலிட்டேஷன் இன்க்ளூடிங் ஃபிசியோதெரபி ஸ்பீச் தெரப்பி சோலோ தெரப்பி ஆகியபேஷனோ தெரப்பி இந்த மாதிரி ரீஹாபிலிட்டேஷன் அவங்களுக்கு தேவைப்படும் வை அவர் மேனேஜ்மெண்ட் இஸ் ஹெல்பிங் அஸ் இன் ப்ரொவைடிங் ஸ்ட்ரோக் சர்வைவர் சப்போர்ட் கார்டு அப்படின்னு ஒரு கார்டும் லான்ச் பண்ணுறோம் ஸோ ஸ்ட்ரோக் சர்வைவர்ஸ்க்கு இது மூலமாக நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்கும் அண்ட் ஐ தேங்க் மேம் ஃபார் கியர் டு பி அ பார்ட் ஆஃப் திஸ் இனிஷியேட்டிவ் தேங்க் யூ அதில் வந்து ஸ்ட்ரோக் கிட்னு ஒன்று இருக்கும் அதில் வந்து ஸ்ட்ரோக் ட்ரெயின்ட் ஸ்டாஃப்னர் ஸ்ட்ரோக் ட்ரெயின்டு பேரமெடிக்ஸ் அவங்களோட இது வந்து உடனே ஸ்ட்ரோக்கை கண்டுபிடிச்சிடுவாங்க ஸ்ட்ரோக் மாதிரி சில கண்டிஷன்ஸ் இப்போ ஃபிக்ஸ் வருது பக்கவாக வந்திருக்கு சுகர் லோ ஆனதுனால ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் தெரியுது இல்லை பிரெயின் ஃபீவர்னால சொன்னால் அவங்க அங்கேயே ஸ்பாட்லேயே கண்டுபிடிச்சிருவாங்க அங்கேருந்து ஒரு குரூப் ஆக்டிவேட் பண்ணிடுவாங்க அதுக்கு ஸ்ட்ரோக் கோடுன்னு ஆரம்பிப்பாங்க அங்கே அவங்க ஆக்டிவேட் பண்ணோடனே இங்கே எல்லா டாக்டர்ஸுக்குமே ஆக்டிவேட் ஆகிடும் அவங்களோட முதல் ஃபர்ஸ்ட் எய்ட் வந்து அங்கேயே ஆரம்பிச்சுட்டு லைன் செக்யூர் பண்ணுறது எல்லாமே வந்து வந்த உடனே அவங்க ஸ்கேன் போயிடுவாங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸில் எல்லாமே இருக்கும் ஸோ திஸ் இஸ் பெனிஃபிட் ஆஃப் ஹேவிங் மொபைல் ஸ்ட்ரோக் கேட் சில அறிகுறிகள் வந்து ஸ்ட்ரோக் சிம்டம்ஸ் இருந்தால் நெக்லெக்ட் பண்ண வேண்டாம் அதாவது வாய் போனலாம் போகுது மோஸ்ட்லி வந்து நெக்லெக்ட் பண்ணுறது என்ன கை கொஞ்ச நேரத்துக்கு வராமல் இருக்கும் கொஞ்ச நேரத்தில் திரும்ப சரியாயிடும் இதை வந்து டிஐஏன்னு சொல்லுவோம் அதாவது மைண்ட் மினி ஸ்ட்ரோக்குன்னு சொல்லலாம் பீப்புளுக்கு ஸோ மினி ஸ்ட்ரோக் வந்ததுன்னா அடுத்த டுவெண்ட்டி டூ ஃபோர் டூ செவன்டி டூ ஹவர்ஸில் கண்டிப்பாக ஸ்ட்ரோக் வர்றதுக்கான வாய்ப்புகள் நியர் அரௌண்ட் த்ரீ டைம்ஸ் சோ அந்த மாதிரி சிம்டம்ஸ் இக்னோர் பண்ணாம உடனே ஹாஸ்பிடலுக்கு வந்துட்டாங்கன்னா வி கேன் ப்ரிவென்ட் அ ஸ்ட்ரோக் ஸ்ட்ரோக் எப்பயும் ப்ரிவென்ட் பண்றது ஈஸி க்யூர் அதனால சஃபர் ரொம்ப கஷ்டமா இருக்கு ஒரு ஐ ஐ பார்த்து அப்படின்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ட் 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 லைக் லைக் கோல்டன் அதை வந்து வந்து மிஸ் அது சின்ன சின்ன சிம்டம்ஸ் இருந்தாலும் அந்த ஃபோர் ஃபோர் ஹாஃப் ஹவர்ஸ் ப்ளீஸ் ஹாஸ்பிட்டல் மெடிக்கல் ஸ்ட்ரோக் நமக்கு லைஃப் முடிச்சு போச்சு நம்ம வந்து பெட்டர்டு தான் இருப்போம் அப்படின்ற அந்த நோஷன் அந்த அந்த விஷயம் வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம் விஷயம்ல அதுல இருந்து வெளியே வந்து நார்மலா இருக்கிற ஆளுங்களை நான் என் இப்போ ஸோ டேக் ஹெல்ப் அவாய்ட் உங்க போனா நீங்களே வந்து இதுதான் அதுதான் நினைச்சுக்காம இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருந்ததுன்னா பிளீஸ் ரீச் அவுட் அண்ட் அவாய்ட் ஸ்டோக் ஸ்ட்ரோக் வர்றதுக்கு நமக்கு பேட் ஹேபிட்ஸ் ஆல்கோஹால் ஸ்மோக்கிங் அண்ட் ஓவர் வெயிட் ஹை கொலஸ்ட்ரால் அண்ட் ஸ்லீப் ஆப்னியா அதாவது கொரோட்டா ஜாஸ்தி விடுறதுனாலையும் உங்களோட ஹைட்டுக்கு வெயிட் கரெக்டா இருந்தாலும் நம்ம சென்ட்ரல் பார்ட் ஆப் அதிகமா சேர்றது இது எல்லாமே ஸ்ட்ரோக் ஜெனடிக் பார்ட் ரொம்ப ரேரா இருந்தாலும் சில வந்துச்சுன்னா அவங்க வந்து கொஞ்சம் ஏர்லியாவே டைம் என்னன்னு தெரியாது இப்போ நாலரை மணி நேரம் சொல்றோம் நைட் ஒன்பது மணிக்கு தூங்க போறாரு காலையில இருந்து இருப்ப ஸ்ட்ரோக் வருதுன்னா நைட் எப்போ தெரிஞ்சிருக்குன்னு தெரியாது அதை வந்து வேக்கப் ஸ்ட்ரோக் சொல்லுவோம் சோ அவங்களுக்கு சிடி பண்றத விட எம்ஆர்ஐ பண்ணனும்னா கண்டுபிடிக்க முடியும் அதாவது நமக்கு பிரெயின்ல சில சப்போர்ட்டிங் வெசல்ஸ் இருக்கும் அது மூலமா அது கொஞ்சம் கொஞ்சம் ரத்த ஓட்ட கொடுத்துட்டு தான் இருக்கும் அந்த சமயத்துல நம்ம ஈவன் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஆனால் டுவெல் ஹவர்ஸ் ஆனாலும் பிரெயின் டிஷ்யூ அலைவாக இருந்துச்சுன்னா வேக்கப் ஸ்ட்ரோக்கையும் சரி பண்ண முடியும் சார் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மென் ஆர் மோர் ப்ரோன் ஃபார் ஸ்ட்ரோக் பட் ஏன்னா ரிஸ்க் ஃபேக்டர்ஸ் வந்து கொஞ்சம் மென்னுக்கு அதிகம் உமனை கம்பேர் பண்ணுறப்போ பி ஃபாஸ்ட் தான் ஸ்ட்ரோக் ஐடென்டிஃபை பண்ணுற சிம்டம்ஸ் பில வந்து பேலன்ஸ் இஷ்யூ அதாவது தள்ளாட்டம் சரியாக நடக்க முடியாது சப்போர்ட் இல்லாமல் நடந்தால் கீழே தள்ளுற மாதிரி இருக்கும் அது வந்து பி அடுத்தது வந்து ஐ சைன்ஸ் கண் பார்வை மறைக்கும் இல்லை பாதி விஷன் மட்டும் போயிடும் இல்லை ஒரு செகண்டுக்கு திற போட்ட மாதிரி கண் பார்வை மறைஞ்சிட்டு அப்புறம் திரும்ப ஃபுல்லாக வரும் இது வந்து ஐ சைன்ஸ் ஆ ஃபேஸ்னா வாய் கோனலாக போகும் நம்ம மூவில எல்லாம் காட்டுவாங்க ஸ்ட்ரோக் வரப்போ வாய் கோனலா போறது அது ஒரு சைன் அப்புறம் ஆம் ட்ரிஃப்ட் ஆ ஏல வந்து கை தூக்குனா பலம் இல்லாமல் கை கீழே இறங்கி போயிடும் இல்லை ஒரு ஹாஃப் ஆஃப் த பாடி நம்னஸ் மறத்து போயிடும் இது ஏஸ் அண்ட் எஸ் வந்து ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச் சொல்றது பேச்சு வந்து அவங்க ஃபோன் பண்ணி உடனே ஹெல்ப் கேட்குறப்போ அவங்க சொல்றது புரியாது இல்லை பேச்சு புலர ஆரம்பிக்கும் இது வந்து தனியா இருக்கிறவங்க இம்பார்ட்டன்ட் சைன் வந்து ஸ்லரிங் ஆஃப் ஸ்பீச் இந்த டீன்றது லாஸ்ட் இம்பார்டன் டைம் டைமுக்கு ஹாஸ்பிட்டல் வந்துடும் பி ஃபாஸ்ட்ன்ற நிமோனிக் மூலமா ஸ்ட்ரோக் ஈஸியா ஐடென்டிஃபை பண்ணுமாஜி டெக்னாலஜியில வந்து முன்னாடி வந்து மட்டும்தான் இருந்துச்சு ஐவி வந்து கரைக்க முடியும் பட் ஆறு மில்லி மீட்டருக்கு மேலே கிடையாது கொழுப்பு கட்டியா இருந்தாலும் அது டஸ்டர்ல கிடையாது இப்போ எண்டோவாஸ்குலர் மூலமா நம்ம நேராக அந்த சைட்டுக்கே போயிட்டு அதை நம்ம உறிஞ்சி எடுத்துடலாம் பிளாட்டை வெளில எடுத்தோம்னா உடனே ரத்த ஓட்டம் வந்து வந்துடும் ஏஜ் ஆஃப் இயர்ஸ் நீங்க வந்து செக்அப்ஸ் பண்ணுவோம் அதுல வந்து கார்டியாக் தான் மெயினாக வந்து பார்ப்பாங்க கொலஸ்ட்ரால் இருக்கா டிஎன்பி சேஞ்சஸ் வருதா இல்ல வந்து அவங்களுக்கு வந்து ஸ்லீப் அப்படியா ப்ராப்ளம் இருக்கா வெயிட் ஜாஸ்தி இருக்கா ஸ்மோக்கிங் ஹேபிட்ஸ் எல்லாமே வந்து ஸ்கிரீனிங்ல வந்துடும் ஸோ அதுல ஸ்கிரீனிங்ல அவங்க ஹார்ட்டுக்கு ரிஸ்க் இருக்குன்னு வந்துச்சுனாலே டெஃபினெட்டா அதே மாதிரி பிரெயின்லயும் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு நம்மளா போய் எந்த ஸ்ட்ரோக் வருமானு டெஸ்ட் பண்ணிக்கணுன்ற அவசியம் கிடையாது பட் ரிஸ்பேக்டர் இருந்தால் செக்அப்ல இருந்து நம்ம இது பண்ணி சார் ஸ்ட்ரோக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது காம்பரிஹென்சிவ் ஸ்ட்ரோக் சென்டர்ஸ் அதாவது அங்கே வந்து நியூராலஜிஸ்ட் இருக்கணும் இன்டர்வென்ஷனல் நியூராலஜிஸ்ட் இருக்கணும் ஆன்ஜோ பண்ணுற டாக்டர் இருக்கணும் கேம்ப் லேப் இருக்கணும் வசதிகள் உள்ளே இருக்கணும் பிகாஸ் உள்ள வந்ததுலேருந்து நம்ம ஸ்கேன் முடிச்சு இந்த பர்ஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக நம்ம டார்கெட் வந்து சிக்ஸ்டி மினிட்ஸ் தான் ஸோ அதுக்குள்ளே நம்ம ஓப்பன் பண்ணியே ஆகணும் இப்போ ஒரு ஹாஸ்பிட்டலில் பாதி பண்ணிட்டு இன்னொரு ஹாஸ்பிட்டலில் பாதி பண்ணோம்னா அந்த கோல்டன் டைம் வேஸ்ட் காம்ப்ரிஹென்சிவ் ஸ்ட்ரோக் சென்டர்ஸ் அதாவது ஆன்ஜியோ ஆன்ஜியோ பண்ணுற டாக்டர்ஸ் வந்து எல்லாமே டீம் ஸோ அந்த சென்டருக்கு போனா கொஞ்சம் சொல்றது சார் நம்ம மூளைக்கு நம்ம ஆக்சிஜனேஷன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் நம்மளுடைய ஆழ்ந்த தூக்கம் ஸ்டேஜ் ஃபோர் ஆஃப் ஸ்லீப்ல தான் பிரெயின் வந்து அதோட வேஸ்ட் மெட்டீரியல்ஸை எக்ஸ்ட்ரீட் பண்ண முடியும் ஸோ இந்த ஆக்சிஜனேஷன் சரியாக இல்லை அப்படின்னா அந்த மார்னிங் வந்து அவங்களுக்கு ஒரு ஃப்ரீயாக இருக்காது ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுவாங்க எக்ஸாஸ்டடாக இருப்பாங்க ஸோ இவங்களுக்கு கொலஸ்ட்ரலோட டெப்போசிஷன் ரத்த குழாயில் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கும் நம்ம ஏன் வந்து இப்போ இந்த ஆல்கஹால் ஸ்மோக்கிங் இதெல்லாம் விட்டு இப்போ நம்ம ஓஎஸ்ஐ ஸ்ட்ரைடர்ஸ் பற்றி பேசுகிறோம் அப்படின்னா இப்போ இருக்கிறது நமக்கு ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு நமக்கு இந்த ஹேபிட்ஸ் இருந்தால் வரும்ன்றது நம்ம அவாய்ட் பண்ணுறோம் பட் இன்னும் நமக்கு தெரியாத கண்ணுக்கு தெரியாத ரொம்ப அவேராக இது நார்மல் தான் நினைக்கிற மாதிரி ஒரு சிம்டம்ஸ் தான் இந்த எக்ஸசைஸ் ஸ்ட்ரைடர்ஸ் சோ ஸ்லீப் ஆப்னியா பண்ணி ஸ்லீப் ஆப் தெரபி போடுறது மூலமா ஸ்ட்ரைட் இருந்து வெளில வரலாம் சார் எக்ஸசைஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் பர் டே எதாவது ஒரு கார்டியோ எக்ஸசைஸ் ஃபைவ் டேஸ் அ வீக் பண்ணணும் இது வந்து நம்ம எல்லாருமே பண்ணணும் நாட் ஓன்லி லைக் அத்லட் ஸ்போர்ட்ஸ் பர்சன்ஸ் அப்படி இல்லாமல் ஒரு ஒருத்தருமே இந்த நார்மல் கார்டியோ எக்ஸசைஸ் நம்ம ஒரு ரெகுலர் ஹேபிட்ஸாக பண்ணிட்டு நம்ம இருக்கோம் இருக்கு இல்லை அப்படிங்கிற டெஃபினட்டாக வி ஹேவ் டு டூ ஆல் திஸ் கார்டியோ எக்ஸசைஸ்

ஸோ அவங்க சால்ட் அதிகமாக எடுத்தாங்கன்னா அந்த ப்ரெஷர் சால்ட் பண்ணுறது ப்ரெஷர் அதிகமாக இருந்ததுனால ஸ்டோக் வந்து பாதிக்கும் ஸோ இப்போ இருக்க உணவு முறைகள் எதாவது அதிக பாதிப்பு இது போல் ஸ்டோக் வரதுக்கு காரணமாக இருக்கா அதுக்கு எப்படி விழிப்புணர்வாக இருக்கும் நம்மளோட டயட் வந்து சவுண்டிங் டயட்டில் கார்போஹைட்ரேட்ஸ்லாம் ஜாஸ்தி இருக்கும் ஸோ நம்ம முதல்ல வந்து நம்ம கார்போஹைட்ரேட்ஸ் தான் எடுத்தோம் பட் அதுக்கான வேலையை செஞ்சோம் பட் இப்போ கார்போஹைட்ரேட்ஸ் எடுத்தோம் அந்தளவுக்கு நம்ம வந்து எனர்ஜி பண்ண மாட்டோம் போன்ற உள்ளூர் செய்திகள் மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஜிஎஸ்டி ஆன்லைன் மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்